6 மாதமும் நீர் எங்களை காத்து நடத்தி ஆசீர்வதித்து அப்ப அந்த 7வது மாதத்துல நீர் எங்களை கொண்டு வந்ததுக்காக நன்றி செலுத்துகிறோம், துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். 7வது மாதத்திலும் தகப்பனே, ஆம் தகப்பனே, எங்களுக்கு எல்லாமே சைலண்ட் போட்டுருங்க. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, எங்களுக்கு எல்லாமே தகப்பனே ஸ்தோத்திரம் நடந்து பிறகுதான் எல்லாமே எங்களுக்கு தெரியும். ஆனா நடக்கிறதுக்கு முன்னமே நீர் எங்களை கண்காணிச்சு அதுக்கு முன்னமே வாக்கு கொடுத்து எங்களை நடத்துற தேவன் ஆண்டவரே, அதற்கு நாங்க நன்றி சொல்லுகிறோம். காரணம் எண்ணாகமம் 23:19 படி நீ பொய் சொல்ல மனிதன் அல்லவே, மனமார்க்க நீ மண்புத்திரனும் அல்ல. எபிரேயர்ல வாசிக்கிற தகப்பனை எபிரேயர் 10ஆம் அதிகாரத்துல 10ஆம் அதிகாரத்துல வாசிக்கும் போது நீ வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறீர். ஆண்டவரே, எங்களுக்கு என்ன சொல்லியிருக்கீங்கிறது நாங்கள் உமக்கு ஞாபகப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. எங்களுடைய வாழ்க்கையில நீ சொன்னது அத்தனை உமக்கு ஞாபகம் இருக்கிறது. ஒவ்வொரு மாதங்களும் எங்களை எப்படி பாதுகாக்கணும், நடத்தணும், செய்யணும்னு சொல்லி அதன்படியே நீர் எங்களை நடத்தினி உம்முடைய கிருபை இறங்கட்டும் எங்கள் மத்தியில் இருக்கட்டும்.
ஆமென், ஆமென். அப்பா ஸ்தோத்திரம்.
இப்போது இந்த 7வது மாதத்துல நீ கொடுத்த இந்த வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
Thank you Raja.
இந்த வார்த்தையின்படி எங்களோடு கூட பேசும். என் ஜனமே கேள், நான் பேசுவேன் என்று சங்கீதம் 57 சொன்னது போல என் ஜனமே கேள், நான் பேசுவேன் சொன்னீரே. அந்த வார்த்தையின்படி ஆண்டவரே எங்களுடைய இருதயமும் எங்களுடைய செவிகளும் இருதயங்களை திறந்திருக்கிறோம். நீர் பேசும், நாங்கள் கேட்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினால் தான் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
Amen, amen.
ஹல்லேலூயா, ஆமென்.
Hallelujah.
அந்த வசனம் 1 சாமுவேல் 7:12 சொல்லுது, கர்த்தர் அவங்களுக்கு உதவி செய்தபடினா சாமுவேல் கர்த்தருக்கு ஒரு பெயர் இடுகிறார், எபினேசர். ஆமென்.
ஆமென்.
எபினேசர் என்று சொன்னாலே என்ன அர்த்தமா? உதவி செய்கிறவர். ஆமென்.
ஆமென்.
தேவனை பொறுத்த வரைக்கும் தேவன் ஒரு குறிப்பிட்ட பெயர்களில் அடங்குகிறவர் அல்ல. தேவனுக்கு ஆயிரக்கணக்கான நாமங்கள் உண்டு, ஆயிரக்கணக்கான பெயர்கள் ஆண்டவருக்கு உண்டு. ஆனா அவ்வளவு பேர் எதுக்குன்னு கேட்டானா ஒவ்வொரு பேரும் அவருடைய குணாதிசயங்களை வெளிப்படுத்துது. ஆமென்.
Amen.
ஆமென்.
ஒவ்வொரு நாமங்கள் வேதத்துல நீங்க பார்க்கும்போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பேரிட்டு தேவனை அழைக்கும் போதெல்லாம் அந்த பேருக்கு தகுந்தது போல அவங்களுடைய வாழ்க்கையில தேவன் செய்ததை நினைத்து தேவனுக்கு அப்படி ஒரு பேரை சூட்டுகிறார். ஆமென். இப்போ உதாரணமா நீங்க எடுத்து பாருங்க, ஆதியாகமம் 16:13 பாத்தீங்கன்னா தன்னுடைய மகன் தன்னுடைய குழந்தை பசியில துடிக்கிறதை பார்த்து அந்த குழந்தை சாகிறது என்னால பார்க்க முடியாதுன்னு சொல்லி ஒரு இடத்துல படுக்க வச்சு ஆகார் கொஞ்ச தூரம் போகிறார். ஆனா வேதம் சொல்லுது, தேவன் அந்த பிள்ளையினுடைய சத்தத்தை கேட்டு அந்த பக்கத்துல இருக்கிற துறவை, அந்த குழந்தையோட பக்கத்துல ஒரு துறவு இருக்குன்னு சொல்லி ஆகாருடைய கண்களை தேவன் திறந்து அதை பார்த்து அந்த தண்ணி எடுத்து குழந்தைக்கு பசியாற்றுகிறோம். ஆமென். உடனே ஆகார் என்ன சொன்னாரு? நீர் என்னை காண்கின்ற தேவன் என்று ஆண்டவருக்கு ஒரு பேர் வைக்கிறார்.
தேவன்.
நீர் என்னை காண்கின்ற தேவன் என்று பேர் வைக்கிறார். ஆமென்.
ஆமென்.
ஆதியாகமம் 22:14 பாருங்க.
தேவனுக்கும் ஆபிரகாமுக்கும் ஒரு போராட்டம் வருது. 100 வயசு வரைக்கும் காத்திருந்து ஆபிரகாமுக்கு ஒரு குழந்தையை கொடுக்கிறார். ஆனா அந்த குழந்தைய இப்ப கர்த்தர் என்ன செய்யறாரு? எனக்கு நரபலி இடுன்னு கேட்கிறார். ஆமென். இப்ப ஆபிரகாம் ஒரு நிர்பந்தமான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டார். தேவனா குழந்தையான்னு பார்க்கும்போது தேவன் தான் எனக்கு முக்கியம்னு சொல்லி அந்த குழந்தையை ஈசாக்கை பலியிடுவதற்கு பலிபீடத்தை எல்லாம் செட் பண்ணிட்டாரு. இப்ப பலிபீடத்தை எல்லாம் செட் பண்ணி பலிக்குண்டான மிருகம் அங்க இல்ல. ஈசாக்கு கேட்கிறார், அப்பா பலிக்கு எல்லாமே நீங்க ரெடி பண்ணிட்டீங்க, தகப்பனே ரெடி பண்ணிட்டீங்க, ஆனா பலிக்கு உண்டான மிருகம் இல்லையேன்னு. அப்பதான் ஆபிரகாம் சொல்றாரு, கர்த்தர் எல்லாம் பார்த்து கொள்ளுவார், யெகோவா ஈரே என்று சொல்றார்.
ஆமென். ஈரே.
ஆமென், ஹல்லேலூயா.
ஆமென். ஹல்லேலூயா.
யெகோவா ஈரே என்று பெயர் கொடுக்கிறோம். ஆமென், ஹல்லேலூயா.
ஆமென்.
இப்ப இவங்களுடைய வாழ்க்கையெல்லாம் கவனிச்சு பாருங்களேன். ஆகாருடைய சூழ்நிலை என்ன? தான் குழந்தைக்கு பசிக்கு சாப்பாடு வேணும். ஆபிரகாமுடைய சூழ்நிலை என்ன? எனக்கு இந்த பிள்ளை திரும்பி கிடைக்குமோ இல்லையான்னு. ஆனா அது அந்த அளவுக்கு அவருக்கு சந்தேகம் இல்லைனாலும் தேவன் இது விரும்பல. ஆனா இந்த சோதனையில நான் ஜெயிக்கணும்னு சொல்லி. ஆனா ஆகாருக்கு தேவன் என்ன செய்தார்? உதவி செய்தார். ஹல்லேலூயா.
Hallelujah.
ஹல்லேலூயா.
ஆமென்.
ஆமென்.
சில சூழ்நிலைகள் தேவன் தான் உதவி செய்ய முடியும்.
Amen.
ஆமென்.
Amen.
ஆகாருடைய சூழ்நிலை சிட்டிக்கு மத்தியில இல்ல, கிராமத்துக்கு மத்தியில இல்ல, பாலைவனத்துல.
So,
பாலைவனத்துல ஆகார் நடந்து போகும்போது ஆகார் குழந்தை மட்டும்தான். பாலைவனத்துல ஒட்டகத்தை தவிர வேற எதையும் பார்க்க முடியாது. அதாவது பாலைவனத்துல நீங்க பாத்தீங்கன்னா தண்ணி தாகத்தை எங்கேயும் கிடைக்காது. சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஒட்டகத்தை பிடிச்சு ஒட்டகத்துடைய அந்த மடியை ஏதோ அறுத்து அங்க ஒட்டகம் தண்ணி தேங்கி வச்சிருக்கும். ஒட்டகம் தண்ணி குடிக்கிறது சாதாரண மிருகங்கள் குடிக்கிற மாதிரி இல்ல, அது நிறைய தண்ணி குடிக்கும். சில நேரத்துல தாகம் எடுக்கும்போது ஒட்டகத்தை கொன்னு அதோடைய அந்த பைய ஏதோ கீறி அங்கிருந்து தண்ணி எடுத்து குடிப்போமா. பாலைவனத்துல வாழ்றாங்க. ஆகாருடைய சூழ்நிலை பாருங்க, யாரும் உதவி செய்ய முடியாது. ஆனா தேவன் உதவி செய்தார். ஆமே.
Amen.
ஆபிரகாமுடைய வாழ்க்கையில பாருங்க, முடியாதுன்னு சொல்ல முடியல. என் குழந்தை உமக்கு நான் தர முடியாதுன்னு ஆண்டவர்கிட்ட சண்டை போட முடியல. ஆனா ஜெயிப்போன்னு சொல்லி ஜெயிக்கிறதுக்கு தேவன் உதவி செய்றார். ஆமே, ஹல்லேலூயா.
Amen.
சரி, இப்போ இந்த வசனம் சொல்லுது எபினேசரே.
Hallelujah.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆமென். நல்லா பாடணும். ஹல்லேலூயா.
Hallelujah.
எபினேசரேன்னு சொல்லி நிறைய பாட்டு இருக்கு. ஹல்லேலூயா.
Hallelujah.
காலையில இருந்து நாங்க நிறைய அதுதான் பாடணும். உண்மையில 6 மாதங்கள் கர்த்தர் நமக்கு உதவி செய்தார்.
Amen.
ஆமென்.
ஹல்லேலூயா.
Hallelujah.
எபினேசரா இருந்து உதவி செய்தார். ஆமென். சரி, இப்போ இந்த எபினேசரா இருந்த தேவன் இந்த சாமுவேலுக்கு இஸ்ரவேலுக்கு உதவி செய்தார்.
Amen.
ஹல்லேலூயா. அது நான் கடைசியில வர்றேன்.
Hallelujah.
இப்ப கர்த்தர் நமக்கு எப்படி உதவி செய்வார்?
அன்னைக்கு சாமுவேல்கிட்ட ஆண்டவர் பேசி உதவி செய்தார். இப்ப ஆண்டவர் எப்படி ஒரு மனுஷனுக்கு உதவி செய்வார்? அதுதான் ஒரு 3 காரியம் நான் உங்களோட பேச விரும்புறேன். முதலாவது, கர்த்தர் யாரை கொண்டு இப்ப நமக்கு உதவி செய்யறாருன்னா, அன்னைக்கு வேதத்துல நீங்க பாத்தீங்கன்னா டைரக்டாவே ஆண்டவர் இறங்குனது உண்டு. ஆமே.
ஆமென்.
நிறைய இடத்துல ஆகாருக்கு தேவன் நேரடியாவே பரலோகத்திலிருந்து பேசுறாரு. ஆமே.
ஆமென்.
ஆபிரகாமோடு நேரடியே பேசுறாரு. இப்ப அப்படி இருக்குன்னு இல்ல. இப்போ தேவன் நமக்கு எப்படி உதவி செய்யறாரா வாசிங்க. 1 சாமுவேல் 7ஆம் அதிகாரம் 8வது வசனத்தை வாசிங்க.
சாமுவேலை நோக்கி, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் எங்களை பெலிஸ்தரின் கைக்கு நீங்கலாக்கி ரட்சிக்கும்படிக்கு எங்களுக்காக அவரை நோக்கி ஓயாமல் வேண்டிக் கொள்ளும் என்றார்கள்.
9வது வசனம்.
அப்பொழுது சாமுவேல் பால் குடிக்கிற ஒரு ஆட்டுக்குட்டியை பிடித்து அதை கர்த்தருக்கு சர்வாங்க தகன பலியை செலுத்தி இஸ்ரவேலுக்காக கர்த்தரை நோக்கி வேண்டிக் கொண்டான்.
ம் ம் ம்
கர்த்தர் அவனுக்கு மறுமொழி அருளி செய்தார்.
ஆமே.
ஆமென்.
இப்போ இந்த இடத்துல என்ன நடக்குதுன்னா, பெலிஸ்தருங்கிற இஸ்ரேல் ஜனங்களுக்கு போராட்டம் இல்லாம இருந்ததில்லை. அவங்க எகிப்தில் இருக்கும்போது பார்வோன் மட்டும்தான் யுத்தமா இருந்தது, பார்வோன் மட்டும்தான் அவங்க பிரச்சனையா இருந்தது. எப்போ கர்த்தர் எகிப்திலிருந்து இஸ்ரேல் ஜனங்களை விடுதலாக்கி வந்ததோ, தினந்தோறும் எவன் வருவானே தெரியல, அப்படிதான் இருந்துச்சு. அவங்களுக்கு சத்துருக்கள் நிறைய இருந்தது. அதுல ஒரு சத்துரு தான் இந்த பெலிஸ்தர். இந்த பெலிஸ்தர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வருகிறது கேள்விப்பட்டு இஸ்ரவேல் ஜனங்கள் மிகவும் பயந்தார்கள் என்று வேதம் சொல்லுது. அப்ப அவங்க என்ன பண்றாங்கன்னா, சாமுவேல் இடத்துல வந்து வேண்டிக் கொள்றாங்க, நமக்காக, அதாவது நமக்காக, எங்களுக்காக, நமக்காக நம்முடைய கர்த்தராகிய தேவனிடத்துல நீ என்ன செய், ஓயாமல் வேண்டிக் கொள். ஆமென், ஹல்லேலூயா.
ஆமென். ஹல்லேலூயா.
சாமுவேல் இடத்துல வந்து இஸ்ரவேல் ஜனங்க என்ன சொல்றாங்க, வேண்டிக்கொள். அதாவது எப்போது இல்ல, இந்த போராட்டத்தை ஜெயிச்சு நம்ம ஜெய எடுக்கிறதுக்கு தேவன் நமக்கு உதவி செய்வதற்கு நீ போராடி செபி. ஆமென்,
ஆமென்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஹalleluya.
இவங்க அதாவது இந்த இடத்துல சில காரியம் சொல்ல, ஒன்று, சில நேரத்துல விசுவாசிகளுடைய எல்லாருடைய ஜெபம் கேட்கப்படுதான்னு கேட்டா இல்ல. ஆனா அதே சமயத்துல ஊழியக்காரனுடைய ஜெபத்துக்கு தேவன் பதில் கொடுப்பார்.
ஆமென்.
ஹல்லேலூயா, ஆமென்.
ஹalleluya.
இப்ப இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வேண்டிய தேவன் செய்வாரா இல்லையாங்கிறது எங்களுக்கு தெரியாது, ஆனா கட்டாயமா நீ ஜெபம் பண்ணா.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஏன்னா நீ தீர்க்கதரிசி, நீ தேவனுக்கு பிரியமாய் இருந்தவன், அதனால நீர் ஜெபம் பண்ணுமானா கண்டிப்பா நீ போராடி வேண்டிக் கொள்ளும்போது கர்த்தர் நிச்சயமாய் நமக்கு என்ன செய்வார், உதவி செய்வார். ஹல்லேலூயா,
ஹல்லேலூயா.
ஹalleluya.
ஹல்லேலூயா. பாருங்க, இன்னைக்கு தேவன் எப்படி உதவி செய்யறாருன்னா ஊழியக்காரனை வைத்து.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஊழியக்காரன் ஒருவர் இல்லாதபடி இந்த தேவனிடத்துல இன்னைக்கு போக முடியாது. இன்னைக்கு தேவனுக்கும் உங்களுக்கு நடுவ யாரை கர்த்தர் நிறுத்தியிருக்காரு தெரியுமா? ஊழியக்காரன்.
ஆமென்.
தேவனுக்கும் உங்களுக்கு, தேவனுக்கும் ஒரு விசுவாசிக்கும் தேவனுக்கும் நடுவாக பாலமாக நியமித்தது யாருன்னா ஊழியக்காரன்.